தைப்பொங்கல் விழாவிலே இளைஞரணி சார்பிலே ஏற்பாடு செய்துள்ள இளைஞரணி நண்பர்களுக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்துள்ள அனைத்து நிர்வாகிகளுக்கும் என்னோடு பயணித்துக் கொண்டிருக்கும் ஒன்றிய செயலாளர் மற்றும் மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் சகோதரர் தங்கராஜ் அவர்கள் அனைவரையும் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, தைப்பொங்கல் திருநாள் உங்களுக்காக தமிழர் திருநாளாக கொண்டாடி கொண்டிருக்கும் தமிழர்கள் அனைவரையும் தைப்பொங்கல் திருநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
தங்கராஜ் அவர்களே, இங்கே விழாவிலே கலந்து கொண்டுள்ள நம்முடைய முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் அருமை சகோதரர் SMP மூர்த்தி அவர்களே, சுல்தான்பேட்டை கோபால் அவர்களே, நம்முடைய ஆருண்பாய் அவர்களே, மாவட்ட பிரதிநிதி சிவசாமி அவர்களே, சகாப்தீன் அவர்களே மற்றும் இங்கே கலந்துள்ள ராஜா முஜிப் மற்றும் என்னோடு வந்த மாணவரணி துணை அமைப்பாளர் மற்றும் இங்கே மங்களத்தில் இந்த விழாவை சிறப்பாக ஏற்பாடு செய்துள்ள நம்முடைய ஒன்றிய இளைஞரணியை சார்ந்த அன்பு தம்பிமார்கள் சரவணன், உஷேன் சரவணன் மற்றும் கிளைக்கழக நிர்வாகிகள், கிளைக்கழக தோழர்கள் அனைவருக்கும் இந்த விழாவிலே பரிசு பொருளை பெற இங்கே வந்து இந்த தைப்பொங்கல் நாளிலே பொறுமையாக இருந்து எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கின்ற தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் இந்த திருப்பூர் தெற்கு ஒன்றிய கழகத்தின் சார்பாக இனிய தமிழ் புத்தாண்டு, தமிழர் திருநாள் தைப்பொங்கல் வாழ்த்துக்களை உங்களுக்கு உரித்தாக்கிக் கொண்டு இந்த தமிழர் திருநாள் எல்லா வளமும் பெற்று சீரோடும் சிறப்போடும் எல்லோரும் இன்புற்றிருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, இந்த தமிழகத்திலே பெண்களுக்காக, மகளிருக்காக ஒவ்வொரு நாளும் திட்டங்களை சிந்தித்து சிந்தித்து உங்களுக்கு செயல்படுத்தி வருகின்ற நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கும் நன்றி.
பொங்கல் தைத்திருநாளை முன்னிட்டு இங்குள்ள ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளையாக வழங்கிட வேண்டும் என்ற கழகத்தினுடைய இளைஞரணி செயலாளர் மாண்புமிகு துணை முதல்வருடைய ஆணைக்கிணங்க இந்த விழாவை கலந்து கொண்டு முன்னிலை பொறுப்பை வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய திருப்பூர் தெற்கு ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் அண்ணன் விஸ்வலிங்கசாமி அவர்களே, இந்த நிகழ்விலே முன்னிலை பொறுப்பை வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய முன்னாள் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் அருமையண்ணன் SMP மூர்த்தி அவர்களே, ஒன்றிய கழகத்தினுடைய துணை செயலாளர் சகோதரர் சகாப்தீன் அவர்களே, மாவட்ட கழகத்தினுடைய பிரதி சிவசாமி அவர்களே, மாவட்ட சுற்றுச்சூழலுடைய துணை அமைப்பாளர் கோபால் அவர்களே, அகராரபுத்தூருடைய கிளைக்கழக செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் ஆருண்பாய் அவர்களே, முஜிபுர் ரஹ்மான் அவர்களே, முபாரக் ராஜா அவர்களே, மற்றும் இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு இந்த நிகழ்வை ஒருங்கிணைத்து நடத்தி கொண்டிருக்கக்கூடிய எனது அருமை தம்பி மாவட்ட இளைஞரினுடைய துணை அமைப்பாளர் ஜுனைத் அவர்களே, தெற்கு ஒன்றிய இளைஞரணி சார்பில் இந்த நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கக்கூடிய தம்பி சரவணன் அவர்களே, ஜாகிர் ஹுசேன் அவர்களே, தெற்கு ஒன்றிய இளைஞரனுடைய அமைப்பாளர் தம்பி சரவணன் அவர்களே, மாவட்ட மாணவரனுடைய துணை அமைப்பாளர் டேவிட் இளவரசன் அவர்களே, மற்றும் கலைஞரனுடைய உடன்பிறப்புகளே, தளபதியினுடைய உங்களில் ஒருவர்களே, உங்கள் அனைவருக்கும் இங்கே இந்த நலத்திட்டங்களை பெற வருகின்றுள்ள பொதுமக்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய தைத்திருநாள் பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதோடு, நிறைய மகளிர் வந்திருக்கீங்க. சும்மா ரொம்ப நேரம் கொஞ்சம் சகஜமா பேசிடு ஒரு சில விஷயங்களை. பாப்பா, நீ குழந்தை வச்சிருக்கிற பாப்பா, நீங்க சொல்லுங்க, பெண்களில் சொத்துரிமை, பெண்கள் எந்திரிங்க, சும்மா தைரியம் எந்திரிங்க. பெண்களுக்கு சொத்தில் சம உரிமை உண்டா இல்லையா? இருக்கு. யார் கொடுத்தது சொல்லுங்க? தெரியல உங்களுக்கு, உங்களுக்கு தெரியல. சரி, அதாவது இப்ப கொஞ்சம் சீனியருக்கு தெரியுது. இப்போ பெண்களுக்கு சொத்தில் சம உரிமை கொடுக்கும்னு சொல்லி நினைச்சு அதை சட்டமாக்குனது கலைஞர். 1000 ரூபாய் கொடுக்கறது இல்லாம உங்களுக்கு சொத்தில் சம உரிமை பெற்றுக் கொடுத்தது கூட டாக்டர் கலைஞர் என்பதை மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும் என கேட்டு, நேரத்தின் அருமை இது ரொம்ப நேரம் காத்திருக்கீங்க, அதனால் பொங்கல் பரிசு வழங்குற நிகழ்ச்சி துவங்கலாம் என கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஜுனைத் அவர்கள் மாவட்ட இளைஞரணி சரவணன் இருக்கின்றார்.